மகாதேவா சம்போ சங்கரா.
அண்டருக்க முதலித்த நாதல் குண்டோதரா, அண்ட ரெண்டும் ஆயிரத்தி எட்டண்டமும் இருநூற்றி இருபத்தி நான்கு புவனமும் சப்த சாகரம் சாமத்தியமென சொல்லக்கூடிய அதல விதல சுதல தராதல மகாதல ரஜாதல பாதாள பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் தபோலோகம் ஜனலோகம் சதுர்உலகம் சத்திய உலகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு உலகம் ஈரேழு பதினான்கு உலகத்தில் இருக்கக்கூடிய யானை முதல் எறும்பு கடை எண்ணூற்றி எண்பத்தி லட்சம் ஜீவ ஜந்துக்களுக்கு படி அளக்கும்படியான கத்திவன்.
சாமி அண்டமும் புவனமும் ஆ ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆ சத்திய உலகம் ஆ உலகமும் ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆ அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர் ஆ ஆமாம் முனிவர் ரிஷி ஆ
அது மட்டுமா, அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர் ஏற்பாகனார் ஏகாம்பரனார் கலைக்கோட்டி மகமுனிவர் கண்வ ரிஷி தூர்வாசர் என்று சொல்லக்கூடிய சப்த ரிஷிகளும் பரமன் எப்போது கைலைக்கு வருவார், பரமன் எப்போது படியளப்பார் அப்படி என்று அவர் அவரும் அமர்ந்து எதிர்பார்த்த வண்ணமாயிருக்க அண்டர் என்றால் உலகம்.
ஆமாம் வருவார் அளப்பார் ஆ ஆ ஆமாம் இருங்க ஆ
இந்த அண்டருக்க முதலித்த நாதன் ஆதியாய் உலகெல்லாம் ஜோதியாய் நிறைந்தவர் தொண்டருக்கு அருள் கொடுக்கும் போதல். தொண்டன்மார் கண்டனுக்காய் தொண்டன்மார் கண்டனுக்காய் யம துண்டனை காலால் உதைத்தேன். யம துண்டனை காலால் உதைத்தேன். ஆதியும் நானே பரஞ்சோதியும் நானே. ஆதியாய் உலகெல்லாம் ஜோதியாய் நிறைந்தவர். ஆதியாய் உலகெல்லாம் ஜோதியாய் நிறைந்தவர். பாதி சந்திரனை சிரசில் வைத்தவர். குண்டோதரா
சாமி சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே.
அரகர மகாதேவா.
ஹரஹர மகாதேவ சம்போ சங்கரா.
அடியார்களா?
சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே, உன்னை சேவிப்போ கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே சிவமயமே.
சிவமையமே சிவமயமே
அப்பனில்லா ஒரு அப்பனில்லை. ஹரஹர மகாதேவா.
குண்டோதரா நந்தீஸ்வரா
அப்பனில்லா ஒரு அப்பனில்லை, அப்பனில்லா ஒரு இல்லை ஐயா அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை, அப்ப இல்லாமல் ஒரு அம்மை இல்லை. கண்ணாடி வைத்த பரம்பொருளே கோவில் கருதி வைத்த திருவருளே.
குண்டோதரா எங்கேயும் ஓதர துண்டு
மகாதேவா
ஓ சங்கரா சம்போ சங்கரா கொம்புல பொங்கரா
சம்போ சங்கரா கொம்புல பொங்கரா மீதி இருந்தத வயசு திங்கரா.
வயசு திங்கரா. அப்புறம் சதாசிவம் சதாசிவம் சதாசிவம்
சதாசிவம் சதாசிவம் கூட்ட குரலுக்கு வரலன்னா கல்லேத்து கெட்டாசுவோம் கெட்டாசுவோம்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
கூட்டம் பூரா நமச்சல் வாழ்க நமச்சல் வாழ்க.
வந்துடும் சித்திரை மாசம் வந்தா தாராளமா செவ செவனு போடு உடம்பு பூரா.
ம் ஆமாங்க. ம்
அரகரா மகாதேவா ஈசா மகேசா
அரகரா அரகரா ஈசா மகேசா இருக்குது இருநூத்தி ஐம்பது மில்லி சீசா.
அரகரா அரகரா அரகரா.
அரகரா அரகரா நாலு பேர் அரகரா, ரெண்டு பேர் உக்காந்துக்குங்கிறா, ரெண்டு பேர் பால் கொடுக்குறா, ஓமம் அரைக்கிறா, குழந்தைக்கு பால் கொடுக்குறா, ஊத்துறா.
உக்காந்துங்கிறா, ஓமா அரைக்கிறா, குழந்தைக்கு ஊத்துறா, குடுக்கலன்னு நோர்லயே குத்துறா.
அரகரா அரகரா அரகரா. திரு திருச்சற்றம்பலம் கூற்றோடு சேதராப்பட்டு சாராய கடை.
இன்னமும் மறக்காததான் இருக்கிறியா?
ஏன் சாமி உனதான் சாமி அதான் சாமி வரும்.
என் கூட இருக்கிறியா, எப்படி மறப்பேன் நான்?
ம் ஆ ஆ கஞ்சா குடி வெறியன்.
நான் யார்? நான் யாரு? நான் யாரு?
ம் ஆமாங்க, கஞ்சா குடிக்கிறான் பொங்கி துண்ண வழி இல்லாத.
ம் அப்புறம் அப்புறம் ம் அது கிடையாது.
ஆ ஆமாம்.
சபை முகாந்திரத்திலே வந்திருக்க முடியாதவர் இன்னார் இனியார் என்று விளக்கமானது உனக்கு தெரியுமா?
ஆ இன்னார் இனியார். ஆ அப்படியே தெரிந்தாலும் ஆமாம் நரம் உண்டு.
நாலெழுத்து பூண்டு நடுவே நரம் உண்டு விட்டு முதலெடுத்தும் விடாமல் ஒரு முன்னெடுத்தும் இட்டால் பரமனுக்கே வீடு என்று உரை செய்வார்.
ஆ ஆமாம் ஆமாங்க. ம்
நாலு எழுத்துள்ள ஒரு தாவர வஸ்து சொல்லு பாப்போம்.
ஆ நாலு எழுத்துதான்.
நடுவே நரம்புண்டு, அந்த தாவரத்துக்கு நடுவுல நரம்பு இருக்கும்.
ஐயா என்னங்க?
விட்டு முதலெடுத்தும் விடாமல் ஒரு மூன்றெடுத்தும் இட்டால் பரமனுக்கே வீடு.
ஆ மூன்று எழுத்தும் வீடு. ம் எனக்கு தெரியல சாமி.
உலகத்திலே பெரிய இலை என்ன இலை?
வாழை
ஆமா, ஒரு தரமான இலையா இருந்தா இருபது பேர் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ம்
நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நன்மைக்கும் தீமைக்கும் சபையில முன்ன வரக்கூடிய இலை இதுன்னு.
வெற்றிலை
ஆஹ் அந்த வெத்தலை போடுறோம் கடைசியா போடுற இலை இது கொண்டா புகையிலை.
புகையிலை. ம் ஆ
அந்த புகையிலைய முத எடுத்து எடுத்து அந்தாண்டா ஆஹ் கையிலையை ஆண்டு வரக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரங்கள் படைத்த முக்கந்தாரிய பரமக்கடவுள் இவரே.
ஆமா கைலை. ஆ ஆமாம். ஆ படைத்த பரமக்கடவுள். ஆ ஆமாம்.
நான் இருப்பது என்ன அம்பலம்?
எப்படி?
என்ன அம்பலம்?
ஆ
வெள்ளை அம்பலம்.
தைதை
இடை மீதிலேறி வேணவர் கருள் என்றவர்
வெள்ளி அம்பார
தேவர்கள் மலர் மாறி போல கள்ளம் இல்லா இந்த அடியார் சூழ, கள்ளம் இல்லா அடியார் சூழ கழலும் வானவர் போற்றி வணங்கிட. சிருஷ்டி திரி சங்காரம் ஆரணன் காரணன் நாரணன் என்று சொல்லக்கூடிய முத்தொழில்கள்.
சம்காரம் நாரணன் ஆ ஆமாங்க.
ஆக்கல், அழித்தல், அப்புறம் அப்புறம் ஆக்கல்னா என்ன, படைத்தல்னா என்ன?
ஆ அழித்தல், படைத்தல் ரெண்டும் ஒண்ணு தானா?
காத்தல், காத்தல், ஆக்கல், அழித்தல், காத்தல்.
காத்தல். ம் ஆ காத்தல்.
முத்தொழிலுக்குண்டான மூன்று கர்த்தாக்கள் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன்.
ஆமாம். ஆ ஆ விஷ்ணு, ருத்திரன். ம் ஆ ருத்திரன்.
பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன்.
ஆமாம்.
நடுநிலை நாயகனாக விளங்கக்கூடிய யாரு?
விளங்கக்கூடிய ஆ ஆமாம்.
கைலாயமே பீடமாக விளங்கக்கூடிய பரமக்கடவுள் இவரு.
சாமி நீங்களா?
இந்த உலகெல்லாம் உணர்ந்தோதுதற்குரியவன், உலகெல்லாம் உணர்ந்தோதுதற்குரியவன், நில உழவிய நிர்மல வேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர்ச்சி நம்படி வாழ்த்தி வணங்குவோமே. உலகத்திலே பெரிய வீடு என் வீடு தான்.
எப்படி சாமியா?
கையிலே சொல்றேங்க, அது எங்க இருக்குது?
ஆ எங்க?
இமாச்சலம்.
ஆமாம், இமாச்சல பிரதேசம்.
இமாச்சலம்னா பனி நிறைந்த இடம்.
ஆ இடம்.
இன்னைக்கும் பாரு, அந்த கைலாயத்தை கடந்து போகும்போது மேக கூட்டம் ரெண்டு பக்கம் பிரிஞ்சு போமே தவிர கைலாயத்து மேல எதுவுமே போகாது.
ஆ ஆமா, போவாது. ஆமாங்க.
அப்பேற்பட்ட மகத்துவம் பொருந்த இடம் எது?
ஆ ஆ இமாச்சலம்.
கை இமாச்சலம்.
ஆ ஆமாம்.
அது போலவே எனக்கு பிள்ளைகள் உண்டு.
எப்படி சாமி?
ஆஹ் விநாயக பெருமான் ஒரு பிள்ளை, முருகப்பெருமான் ஒரு பிள்ளை.
பிள்ளை. ஆ எப்படி?
சென்னி மலை வேலனுக்கோ சேர்ந்த கொம்பு ரெண்டு உண்டு.
ரெண்டு உண்டு.
கன்னி குறவல்லியர்க்கோ கால் இல்லை, ஆட்டிக்கு கொம்பில்லை, யானைக்கு கால் இல்லை, பாட்டுக்குள் ஆராய்ந்து பார் என்றான் ஒரு புலவன்.
ஆ எப்படி சாமி?
ஏன்
ஆட்டுக்கு கொம்பு இல்லையா? ரெண்டு கொம்பு இருக்குது. ஆனைக்கு கால் என்னன்னு சொல்றேன், ரெண்டு ஆறு கால் இருக்குது.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு ரெண்டு கொம்புக்குது, அம்மாவுக்கு ரெண்டு கொம்புக்குது.
ஆ ஆ எங்க அம்மா வேலை வந்துரு நீ.
சென்னி மலையில இருக்கக்கூடிய முருகனுக்கு என்ன பேரு?
ஆ வேலவன்.
வேலவன். பாட்டுக்குள் ஆராய்ந்து பார் நம்ம புலவன்.
எப்படிங்க
ஆஹ் வேலவன் தரையில எழுத்து போடு பாப்போம்.
வேலவன்?
அப்ப ரெண்டு சுழி கொம்பு.
ஆமா.
ஆஹ் வேவன்னாக்கு.
ம் கொம்பு இருக்குதுங்க.
ஆஹ் சென்னி மலை வேலனுக்கோ சேர்ந்த கொம்பு ரெண்டு உண்டு.
ம் அது எப்படிங்க?
அதான் சொல்லிட்டேனடா.
ஆ
கன்னி குற வள்ளி இருக்கோ கால் இல்லை.
அது எப்படிங்க ரெண்டு கால் இல்லை உங்களுக்கு?
வள்ளின்னு கீழே எழுது.
ஓ, எழுத்தால யாதனா கிடையாது.
கால் துணை கால் உண்டா?
இல்லைங்க.
ஆஹ் ஆட்டுக்கு கொம்பில்லை.
ம் ஐயோ ஐயோ, இந்த நேரத்தில் எங்கன்னா போய் முட்டிப்பேன் நான்.
இருக்குது, செவுரு இருக்குது, வாழை மரம் கட்டிக்கிறாங்க, இந்த பழம் இருக்குது, தாளம் இருக்குது, என் கையில சூளம் இருக்குது.
ம் ஆ ஆ எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ
இடிச்சுக்கினா ஹாஸ்பிட்டல் எந்த பக்கம் இருக்குதுன்னே தெரியல.
செனை இல்லை,
ஜனம் இல்லைன்றியா?
ஆ
எல்லாம் செனை இல்லை.
இருக்கட்டும், அப்படிதான் இருக்கும்.
இந்த குமார் இல்லை இப்போ.
அப்படி வள்ளின்னு எழுதினா துணைக்கால் வராது.
ம் ஆமாங்க.
ஆடுன்னு எழுதி பாரு,
ம் ஆடுன்னு எதனா வராது.
கொம்பு சுழி வருதா?
ஆமாங்க.
வராது.
ம் காலை இல்லை.
ஆனைக்கு கால் இல்லை. யானைன்றது இப்ப மருவி வந்தது.
ஆமா.
கருந்தமிழ்ல ஆனை, ஆனை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே.
ஆ ஆணை. ஆ மணி ஓசை வரும் முன்னே. ம் ஆ ஆமா.
அது போலவே ஒரு மனிதனுக்கு கெ கெட்ட காலம் வந்துருதுன்னா கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே அப்படின்னு பழமொழி.
ஆ ஆ ஆமாங்க. முன்னே. ஆமாம்.
அது போலவே இருக்கக்கூடிய ஆணைன்னு போட்டா கால் வராது.
ஆ ஆ ஆமாங்க.
அப்பேற்பட்ட முருகப்பெருமான் எனக்கு ஒரு பிள்ளை.
ஆ ஆமாம். ஆ யா வாங்கலாம்.
நான் யார் யாரை என்னென்ன செய்திருக்கின்றேன்?
மாதோலை
பரமநாதர் பாலன் மார்க்கண்டன் தன்னை காத்தவரா. இவர் மாலையாக பேரெடுத்தவர். வானுலகின் பிச்சை வாங்கிய உண்டவர், வாங்கியே உண்டவர்.
எப்படி சாமி?
எனக்கு இருப்பதோ அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்.
ஆ நாயன்மார்கள்.
உமையவளுக்கு இருப்பதோ எத்தனை நான் சொல்லு?
ஆ எப்படிங்க? எங்க நான் போய் பார்த்தோம் தாதிமார்கள்.
நான்கு தாதிமார்கள். அனந்தனி கமலனி தக்கணங்கள் ஒப்பனாங்க சொல்றேன், நான்கு தாதிமார்கள்.
ஆமாம்.
ஆஹ் அது போலவே எனக்கு இருப்பதோ என்ன வாகனம்?
ம் ஆ ஆ ஆ உங்களுக்கு இருப்பதா காளை வாகனம், ரிஷபம்.
ஆஹ் ரிஷப வாகனம். ஆஹ் அக்கா அலை ஏறினார்.
ம் அக்கா யாருன்னா மாமங்காரன் உதைப்பான்.
எந்த மாமங்காரன்?
ஆ அக்கா வீட்டுக்காரன்.
அவங்க அவங்க அக்காலாம் போய் யாருன்னா
ஆஹ் அம்மா அணை கைப்பிடித்தார்.
ஆ அது எப்படிங்க?
தொக்கா அலை இடபாகம் சொருகினார்.
ஏன் போட்டுக்கிறதுக்கு உடம்பு இல்லைண்ணா?
ஆமா, போட்டுக்கிறதுக்கு உடம்பு இல்லை.
ஆ ஆ எதனைக்கு நவர்.
இவர் நக்கினவர். எங்க நக்கினார்னு கேக்குறியா?
ம் ஆ ஆமாம்.
அக்கு என்றால் வெண்மை, ரிஷபம் என்றால் காளை.
ஆ காலை.
வெண்மை நிறம் பொருந்திய காளை வாகனம்.
ஆ ஆமாங்க.
அக்கா அலை ஏறினார்.
ஆ எப்படி?
அம்மா அணை கைப்பிடித்தார். தாருகவன ரிஷிகள், தாருகவன ரிஷிகள் அறுபதாயிரம் பேர்.
ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாங்க.
அவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்?
ஆ ஆ
கடவுளே கிடையாது உலகத்துல, தானே கடவுள் அப்படி என்று மமதையோடு தன்னுடைய தேவி மார்களை கணவனே தெய்வம்னு கருதணும், வேற எந்த தெய்வத்தையும் கருதக்கூடாது அப்படி என்று தெரிவிக்கும் அந்த வார்த்தையை கேட்டு ஒரு ரிஷிகளானவர் இத்தன்மையாக செய்தால் இந்த பாராகிய பிரபஞ்சத்திலே தெய்வத்துக்கு ஏது மதிப்பு கிடையாது.
ஆமா. ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ கருதக்கூடாது. ஆ ஆமாம். கேட்டு ஆ ஆமாம். ஆ மதிப்பு கிடையாதுங்க. ஆமா. ஆ அடக்க வேண்டும்.
ஆகையினாலே அவர் மமதை அடக்க வேண்டும் அப்படி என்று நான் ஒரு சிறுதொண்ட சன்னியாசியாகவே அந்த தாரிகா வனத்தின் மார்க்கமாக செல்லவும் அந்த ரிஷி பத்தியில் அனைவரும் என் பின்னே மயங்கி வந்தாங்க.
ஆ ஆமாம். செல்லவும். ஆ ஆமாம்.
பார்த்தார்கள், வந்தது யார்?
ஆ
என் பெண்ணு கருப்பு கெட்டு போச்சு.
ஆமாங்க. ஆ ஆ அறிந்து.
வந்தது யார்? பரமக்கடவுள் அப்படி என்று அறிந்து அபிச்சார வேள்வி செய்தாங்க.
ஆமா.
அபிச்சார வேள்வினா தெரியுமா?
அது எப்படிங்க?
அபிச்சார வேள்வினா பண்ணி பசுனை ஊத்துவாங்க.
ஆ ஆமா.
சாதாரணமா யாகம் செய்யணும்.
நார்மலா.
ஆ
அபிஷார வெள்ளிக்கு பன்னி நெய் தான் ஊத்துவாங்க.
பனி நெய்ய ஆ
ஆ வேதங்களை தலைகீழாக திருப்பி சொல்வது.
தலைகீழாக படிப்பாங்க.
ஆமா, அப்படி அபிச்சார வேள்வி செய்து அந்த அபிச்சார வேள்வியிலே தோன்றி இருக்கக்கூடிய மான் மழு, மானை விடுத்தான், மழுவை விடுத்தான், கரத்திலே பிடித்தவர் அத்தியை விடுத்தான், அத்தியை உரித்து இடையிலே ஆடையாக பூண்டவர் அரவத்தை விடுத்தான், அரவத்தை ஆபரணமாக அணிந்து கொண்டவர் அதுபோலவே அக்கினியை விடுத்தான், கரத்திலே வைத்துக் கொண்டு ஆனந்த தாண்டவம் ஆடினார்.
ஆ செய்தி ஆ ஆமாம். ஆ மது ஆமாம். விடுத்தான். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆமாங்க.
அதுபோலவே அமத அம்மானை கைப்பிடித்தார்.
ஆ ஆமாங்க.
சொக்கால இடமாக சொருகினார்.
எப்படி?
உமையவள் என்று சொல்லக்கூடிய சொக்கம்மாள் ஏற்கனவே ஒரு பிரிங்கி ரிஷிக்காக வேண்டி, ரிஷிகளிலே சிறந்தவன் பிரிங்கி, பிரிங்கியானவன் என்ன செய்தார்?
ஆ சொக்கம்மாள். ஆ ஆமாம். பிங்கீசி. ஆ ஆ ஆமாம்.
மும்மூர்த்தி தேவர்களையும் வலம் வருவது தனித்து, ஆடவர் மட்டும்தான் வலம் வருவது.
ம் ஆமாம். ஆ அது ஏங்க?
சத்திய உலகம் சென்றால் பிரம்மதேவனை வலம் வருவது, வணங்குவது.
ஆ ஆமாம். ஆ ஆ சென்றால் வலம் வருவது.
அது போலவே கைலாயம் சென்றால் இந்த பரமக்கடவுளை வலம் வருவது, வைகுந்தம் சென்றால் மகாவிஷ்ணுவை வலம் வருவது.
ஆமாம். ஆமாம்.
இப்ப மூன்று பேரையும் வலம் வருவது.
ஆ ஆமா.
நாரதன் பார்த்தா ஒரு நாள், அப்ப பெண் இல்லாத மான் கிடையாது.
ஆ தெரியாது.
ஆகையினாலே அவன் ஒரு கழகத்தை செஞ்சான் மும்மூர்த்தி தேவிமார்களுக்கும்.
ஆ செய்தான். ஆ ஆ ஆமாம்.
ஆகையினாலே மூன்று பேருக்கும் போட்டி வந்துடுது. என்னன்னு அந்த பிருங்கி ரிஷியானவன் உங்களை மட்டும் சேவித்துக் கொண்டு வருகின்றானே, உம் இந்த சக்தி இல்லையா சிவமில்லை, இதை உணர்த்த வேண்டும் அப்படின்னு உன்னுடைய இடபாகத்தை எனக்கு கொடு அப்படின்னு அப்பயே பாண்டு பத்திரம் எழுதி வாங்கிட்டான்.
ஆ ஆமாம். ஆ ஆ சிவமில்லை. ஆ ஆமா. ஆ பாதி ஓடல.
ஆமா, பிரம்மா பார்த்தார், தன் மனைவியை நாவினிடமாக வைத்துக் கொண்டார்.
ஐயா. ஆ ஆ வைத்து கொண்டார்.
மகாவிஷ்ணு பார்த்தார், ஆளாளுக்கு ஒரு ஒரு இடம் கொடுத்துட்டாங்க.
ஆ ஆமாங்க.
என்றென்றைக்கும் நீங்காது இதய கமலம், இது இதய கமலம், இதய கமலத்திலே வாசம் செய்யும்படியாக மகாலட்சுமியை வைத்தார்.
ஆ ஆமாம். ஆ இதய கமலம். ம் ஆ ஆமாம். வைத்தார்.
ஆஹ் பிரிங்கி ரிஷியானவன் வந்தான், வந்து சுத்தலான்னு பார்த்தான்.
ம் ஆமா.
எங்க முடியும்?
ஆ ஆமா ஒன்னாங்கிறாங்க.
சக்தி சிவனும் ஒன்றாகி. ஆமா, எந்த பக்கம் சுத்துறது?
எந்த பக்கம் சுத்துறது? ம் ஆ ஆமா.
அப்பொழுது இடபாகம் யாருக்கு கொடுத்தது?
ஆ ஆ உமா மகேஸ்வரிக்கு.
உமா மகேஸ்வரிக்கு சொக்கமால் அப்படின்னு பேரு.
ஆமாம். ஆ
அந்த சொக்கமாலை இடபாகம் வைத்தவர்.
ஆமாங்க.
ஒரு பாதி மால் கொல, மறுபாதி உமை கொல, இரு பாதியும் ஈன்று இறந்தான் சிவன்.
ஆமாம். உமை கொல. ஆமாம்.
தட்டான் தட்டான் எம்மறைக்கும் தட்டான், எவ்வுயிருக்கும் தட்டான், எப்பொருளுக்கும் தட்டான் என்று சொல்லக்கூடிய தட்டான்னு ஒரு பேரு.
ஆ தட்டான். ஆமாம். ஆ ஆ
ஓ காமா we தோ உரப்பேன் டூடுடு.
ஏன் சாமி, எதா இருந்தாலும் இங்கே வேஷப்பட்டால் இட்டுன்னு போய் அங்கே கேளு, நான் ஒத்துக்கிறோம். இங்கே நாலு பேர் உக்காந்துங்கிறாங்க, இங்கே கேட்டால் என் மதிப்பு என்ன ஆகுது, உங்கள் மதிப்பு என்ன ஆகுது?
ஏன் அது கிடையாதுடா, ஐந்து டூவுக்கு சொந்தக்கார்.
நீமான்னு உக்காந்து உக்காந்து நீங்கள் கேட்குறியா? ஆ அதே படி. ஆ ஆமாம்.
ஓ அதுன்னா நான் கரத்திலே இருப்பது வைத்திருப்பது திருவோடு.
ஆ ஆ ஓடு. ஆ ஆ ஆமாம்.
கா நான் வாசம் செய்வது இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு.
ஆ சுடுகாடு.
வி பக்தருக்கு கொடுப்பது முக்தி வீடு.
ஆ ஆமாம். வீடு.
செவியிலே அணிவது தோடு.
ஆ தோடு.
அப்புறம் சொல்லு.
ஆ அப்புறம் என்னங்க?
ம் இன்னொன்னு இருக்குது.
ஓ காமாவி டூ.
ஆ ஆமாம்.
முக்தி வீடு, பக்தருக்கு அளிப்பதோ முக்தி வீடு என்று சொல்லக்கூடிய ஐந்து டூவுக்கு சொந்தக்கார்.
முக்தி வீடு. ம் ஆமாம். ஆ ஆமாம்.
அப்படி ஆட்டம் பிடிப்பார், ஆலம்பால் உண்பார், காட்டிலே குடியிருந்தார்கள்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
ஏற்கனவே ஒரு காலத்திலே ஆலவனம் என்று சொல்லக்கூடிய இட இடத்திலேயே நிகும்பன் சுகும்பன் என்ற அரக்கரானவர், கொம்பு முளைத்த அரக்கர் நிகும்பன் சுகும்பன் என்று சொல்லக்கூடியவர் ஆண்டு கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ அரக்கர்கள் ஆ ஆமாம்.
தேவர் மூவர் அனைவரும் வாட்டி வதைக்கவும் அது வேலையிலேயே சுனந்த மகரிஷியை சென்று அடித்தான்.
ஆ ஆமாம். ஆ ஆ வாழ்க.
ஏன் இந்த உலகத்திலே நிகுமன் வாழ்க சுகும்பன் வாழ்க, எங்களுக்கு மீறின சக்தி கிடையாது.
ஆமாம். யாரும் கிடையாது. ஆ ஆ ஆமாம்.
ஏன் அவன் பெற்ற வரம் என்ன? அவன் உடலிலே இருந்து ஒரு துளி உதிரமானது இந்த பாராகிய பிரபஞ்சத்திலே விழுந்தால் ஓர் ஆயிரம் அவுணர்கள் தோற்றம், அவன மாதிரி அவன மாதிரி அரக்கர்கள் தோற்றம்.
ஆ விழுந்தால் தோற்றம் அவன மாரி அரக்கர்கள். ஆ ஆமாம்.
ஆகையினாலே மமதையோடு சுனந்த மகரிஷியானவன் தவம் செய்து கொண்டிருந்தான்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
சிவாய நம அப்படின்னு தவம் செய்து கொண்டிருந்தான்.
ஆ ஆ ஓடி வந்து ஆமா.
பார்த்தான், அரக்கரானவர் ஓடி வந்தார்கள். ஏய் நிகுமன் வாழ்க சொல்லு அப்படின்னு தெரிவிக்கவும், உன் அப்பனை பாடும் வாயால் சுப்பனை பாடமாட்டேன் அப்படி என்று தெரிவிக்கவும் அடித்தான்.
ஆ ஆமாம். பாடமாட்டேன். ஆ ஆமாம். ஆ ஆ ஓடி வந்து பிரகாரம் ஆ ஆமாம்.
அபயம் கேட்டு என்னிடத்திலே ஓடி வந்தான். அவன் பெற்ற வரத்தின் பிரகாரம் அவனை எப்படி கொல்லலாம், எந்த வழியிலே கொல்லலாம், யாரை துணை கொள்ளலாம் அப்படி என்று நான் மௌனம் சாதித்துக் கொண்டு அமர்ந்திருந்தேன் யோக நிலையிலே.
ஆ ஆ ஆமாங்க.
அருகாமையிலே உமா பார்வதி அமர்ந்திருந்தார்.
ஆ ஆ ஆமா.
அதான் பொம்னாட்டிக்கு என்னையும் ஒரு படி முந்தி இருப்பாங்க.
முந்தி இருப்பாங்க.
ஆஹ் பெண் ஆமா.
ஆமாங்க. சும்மா இருக்க மாட்டாங்க ஆம்பளை இருக்குள்ள. ம் ஆ ஆமா.
அப்படி உமா மகேஸ்வரத்திலே சென்று கேட்கவும் அரக்கர்களை அழித்து உனக்கு நான் சுக வாழ்வு கொடுக்கின்றேன் அப்படி என்று வாக்கு கொடுத்துட்டான்.
ஆ அழுத்தி. ஆமாம். ஆ ஆமா.
யாரு?
ஆ உமா பார்வதி ஆமாம்.
உமா பார்வதி. கொடுத்த உடனேயே பார்த்தேன், அடி பாவி, அந்த அரக்கர் பெற்ற வரத்தின் தன்மையாக எப்படி கொள்வது என்று நான் நானே யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆமாம். ஆ தன்மையாக ஆ இருக்கிற சுகவாழ்வு கொடுத்துருவியா?
என்னையும் மீறி கொடுத்தாய் அல்லவா, அந்த அரக்கரை கொல்லா முன்னும் உனக்கு இடபாகம் கிடையாது, ஓடு அப்படின்னு சாபத்தை கொடுத்தேன்.
ஆ ஆமா. ஆ கொடுத்தவுடன் ஆ ஆமாம்.
சாபத்தை கொடுத்த உடனே தன்னுடைய இடது தோளிலே இருந்து மாமிசத்தை பித்து போட்டால் அதிலே இருந்து ஒரு காளிகா தேவியை உற்பணம் செய்தால் உற்பணம் செய்து அந்த நிகுமன் சுகுமன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களை வதைத்து அந்த உதிரம் கீழே விழாமல் அந்த உதிரத்தை பூரா ஒருத்தையே சாப்பிட்டுட்டான்.
இருந்து ஆமாம். உற்பணம் செய்தான். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாங்க.
சாப்பிட்ட உடனே பித்து வெறி பிடிச்சி போச்சு, ஆஹ் ரத்த வெறி பிடிச்சி போச்சு.
ஆ ஆமாம்.
ரத்த வெறி பிடித்து ஆடிக்கொண்டு வருகின்றார்.
பிடித்து ஆ ஆ ஆமாம்.
ஏன் எங்கே அந்த தேவர், எங்கே அந்த மூவர், இப்போ எங்கே அந்த பரமன் அப்படி என்று ஒரே விழுங்கா விழுங்குறான்.
மூவர். ஆமாம். ஆ ஆமா.
அப்படி என்று தேடிக்கொண்டு வரவும் நாரதன் பார்த்து எங்களிடம் தெரிவிக்கவும் நாங்கள் மும்மூர்த்தி கத்தாக்களும் ஒன்று சேர்ந்து அப்பதான் முத முத நாங்க நாடக கம்பெனி போடுறோம்.
ஆ வரவும். ஆமாம். ஆ ஒன்றுதான். ஆ உங்களால வந்ததுதான் இது.
ம் Therukoothu நாடக கம்பெனி போடுறோம்.
என்ன பண்றது? ம் ஆ ஆ நட்டுனர்.
நான் யாரு? நட்டுணர். ஆ அப்ப மகாவிஷ்ணு யாரு?
ம் எப்படிங்க? அவர் யாரு?
மிருதங்கர்.
மிருதங்காரு.
நாரதன் பிடில்.
ஆ. சுஜில் வாசிக்கிட்டு.
மீதி தேவர்கள் அனைவரும் பக்கவாத்தியம்.
ஆ. ஆமாங்க.
ஆ பின்னு பின் செட்டுக்கு நாங்கள் இசையோடு ஆடிக்கொண்டு வருகின்ற வேளையிலே இந்த இசைக்கு மயங்கி ஓடி வந்தால், டேய் நீங்களாம் யாரு?
ம். பின் செட்டுக்காரங்க. ஆ. ஆமாம். ஆமாம். ஆ. ஆ. ஆமாம். யாரு?
நாங்கள் எல்லாம் கழைக்கூத்தாடி அப்படின்னு தெரிவிக்கும் இந்த இசையானது என்ன ஈர்த்தது?
ஆ. ஆமாம். தெரிவிக்கவும். ஆ.
நீங்கள் இசைக்க வேண்டும், நான் ஆடணும் அப்படின்னா நாங்கள் வந்திருக்கிறது யாரு?
ஆட வேண்டும். ஆ. ஆ.
நாங்களாம் நாடகர்.
நாடகாரு.
நாங்கள் எங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டிலாம் இருக்குது.
ஆமாங்க.
இப்போ போசனை வேணும்னா என்ன பண்ணணும்?
ஆ. இது ஆட்டம் ஆடி தான் என்ன சம்பாதிக்க முடியும். ஆ.
ஆ நாங்கள் காசுக்கு ஆடுறவங்க, ஆசைக்கு ஆடுறவங்க கிடையாது அப்படின்னு தெரிவித்த உடனே பார்த்தால் அப்படி என்றால் ஒரு போட்டி வச்சுக்கலாம்.
ஆமாம். ஆசைக்கு யாரும் கிடையாது. ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ.
அப்படி போட்டி என்றால் இந்த நிகுமன் சுகுமன் அரக்கரை கொண்டதால் இந்த ஆலவனம் இந்த காளிகாதேவிக்கு சொந்தம்.
என்றால் ஆ. ஆமாம். ஆ. ஆமாங்க. ஆ.
ஆகினாலே இந்த ஆலவனத்தை வைத்து நான் ஆடுகின்றேன் அப்படி என்று தெரிவிக்கவும் அந்த வார்த்தையை கேட்டு சரி இருவருமாக ஆடி அந்த காளிகாதேவி தோற்றுவிட்டால் இந்த நட்டுனர் ஒருவருக்கு அடக்கம்.
வைத்து ம். ஆ. ஆமாம். கேட்டு. ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். அடக்கம்.
இந்த நட்டுனர் தோற்றுவிட்டால் இருக்கக்கூடிய பின் செட்டு அத்தனை யாருக்கு அடக்கம்?
ஆ. அனைவரும் உமா பார்வதி அந்த காளிகா தேவிக்கு.
காளிகாதேவிக்கு அடக்கம்.
ஆமாம்.
அப்படி என்று போட்டி வைத்து நாங்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றோம்.
ஆ. வைத்து ஆமாம்.
ஆடிக்கொண்டு இருக்கும் பொழுது என் செவிலே இருந்து குழல் என்று சொல்லக்கூடிய தோடு கீழே விழுந்து போச்சு.
ஆ. ஆமாம். ஆ. ஆ. ஆமாம். ஆ.
இப்போ குனிஞ்சு எடுத்தோம்னா தோத்துருவோம்.
ஆ. நம்ம ஆட்டத்துல தோத்துருவோம். ஆமா.
அப்ப என்ன பண்ணலாம்?
ஆ.
காலினால் எடுத்து என் நாவினால் நக்கி செவிக்கு ஏற்றினேன்.
எடுத்து. ஆமாம். ஏற்றினீங்க.
அதனால் தான் நக்கினவர்.
ஓ, குடல் நக்கீசன். ம்.
அப்படி இருந்தாலும் இன்னும் யார் யாரை என்னென்ன செய்திருக்கின்றேன்?
ஆமாம். ஆ. வாங்கலாம்.
அவர் முக்தர் சித்தர் காணாத ஆதியா உதாராமானாதர் முனிசூரர் கருள் ஆன நிதியா மேவும் வெள்ளை விடையுள்ளாசர் மேவும் வெள்ளை விடையுள்ளாசர் விளங்கிடும் சக்தி கிடைசல்லாவர் தாவியே மூடி சடப்பிரகாசர் தாவியே மூடி சடை பிரகாசர் தாங்கும் சிரமது கங்கையறிந்தவர். கால.